வணக்கம், இது உங்கள் விருப்பமான JEEVA Cinema. நடிகர் மோகன் பல ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ மீண்டும் கம்பேக் அப்படிங்கிற மாதிரி சினிமா உலகுக்கு வந்திருக்கிறார். இந்த நிலையில் அவரை சுற்றி நிறைய நேர்காணல்கள் நடந்திருக்கு. அப்போ எண்பதுகளில் என்னென்ன நடந்தது, உங்களுடைய பாடல்கள் எப்படி வெற்றி பெற்றது, எஸ்பிபி, இளையராஜா, உங்களுடைய சமகால நடிகர் நடிகைகள், நீங்கள் நடித்த நடிகைகள்னு பலவிதமான அனுபவங்களை அவர் பகிர்ந்துகிட்டு இருக்கார். நிறைய இன்ட்ரெஸ்டாக இருந்தது, நான் கொஞ்சம் பார்த்தேன். ஆனால் அதில் எனக்கு ஒரு முக்கியமான விஷயம் அவர் சொன்னதில் அதை நம்ம கொஞ்சம் பேசணும்னு தோணுச்சு. சுஹாசினி அவர்கள் ஒரு ஊடகத்துக்காக அவரை பேட்டி எடுக்கிறாங்க. அப்போ அவங்க கேட்குறாங்க, சார் மௌனராகத்தினுடைய சீக்வல் தான் அஞ்சலி, அதே மாதிரி மோகன் ரேவதி கதாபாத்திரத்தை தான் நாங்கள் யோசித்தோம் அஞ்சலிக்கு, ஆனால் நீங்கள் அஞ்சலியில் நடிக்க மாட்டேன்ட்டீங்க, அதனால தான் நாங்கள் ரகுவரன் கதாபாத்திரத்தில் நாங்கள் பொறுத்த வேண்டிய ஆயிடுச்சு அப்படின்னாங்க. அப்போ மோகன் தயங்காமல் உடனே ஒரு பொட்டு வெடியை வெடிக்கிற மாதிரி அழகாக சொன்னார். எனக்கு அந்த படத்தில் உடன்பாடு இல்லை, எனக்கு அந்த கதை அமைப்பில் அடிப்படையில் தர்க்கம் இல்லை, அது this is not logic Mani அப்படின்னு நான் மணிட்டே சொல்லிட்டேன், கதை இந்த கதையில் என்னால் நடிக்க முடியாது. என்ன அப்படின்னா அவர் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. முதல் ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு குழந்தைய பக்கத்து ரூமில் படுக்க வைக்கிற கலாச்சாரம் நம்ம தமிழ்நாட்டில் கிடையாது. அப்படி ஒரு அமைப்பு. அதுவும் அந்த படம் வந்தது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி, தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணுலலாம் ஒரு ஒரு வயசு ரெண்டு வயசு குழந்தைய தனி ரூமில் படி படுக்க வைக்கிற கல்ச்சர் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழு எந்த காலத்து பேபிஸ் டே அவுட்னு ஒரு படம் வந்தது. அது ஒரு வயசு குழந்தை தொலைஞ்சு போயிடும், தனி ரூமில் தான் படுக்கும், வெளியே போயிடும். அது காமெடி படம் பார்த்துருவீங்க, பேபிஸ் டே அவுட்டுன்னு. அந்த படத்தில் கூட அந்த குழந்தை வந்து ஸ்பெஷல் சைல்டு கிடையாது, மாற்றுத்திறனாளி கிடையாது, அது மட்டும் இல்லாமல் மனநிலை பாதிக்கப்பட்ட குழந்தை கிடையாது. ஆனால் அஞ்சலி படத்தில் மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தையை அம்மா அப்பா வந்து தனியாக படுக்க வைக்கிறாங்கிறது அடிப்படை லாஜிக் இல்லை. ஒரு சினிமாத்தனம் இருக்கலாம், ஆனால் சினிமாவில் இவ்வளவு ஒரு அபத்தம் இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி மோகன் வந்து பொட்டு நடிச்சு சொல்லியிருக்காரு. நல்லா பாருங்க, மணிரத்னம் ஒரு பெரிய பேனர், ஏற்கனவே இவருக்கு மௌனராகம் படம் ஹிட்டு தந்தவர், அவரோட மீண்டும் இணையக்கூடிய வாய்ப்பு, இவருக்கு பிடித்த நடிகை ரேவதி அவங்களோட சேர்ந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்பு, இவ்வளவு இருந்தும் மோகன் மறுத்திருக்கிறார். ஏன்னா என்னதான் நான் படத்தில் நடிக்கிறேன், படம்ங்கிறது ஒரு சினிமா தான், கற்பனை தான், ரீல் இருந்தாலும் சில விஷயங்கள்லாம் ரொம்ப அபத்தமாக பைத்தியக்காரத்தனமாக இருக்கக்கூடாதுன்னு நினைச்சிருக்கிறாரு. அவர் இத்தனை ஆண்டு காலமாக ஏன் ஹீரோவா இல்லைன்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ அவர்கிட்ட சில லாஜிக் இருந்திருக்கு. எதுக்கு படம் நடிச்சிட்டோம் வந்துட்டோம், நமக்கு ஒரு நேம் வந்துருச்சு, இனி ஏதோ கிடைச்சா போதுங்கிற வாய்ப்புலாம் நடிக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி அவர் நினைச்சிருந்திருக்காரோன்னு எனக்கு இப்போ தோணுது. ஏன்னா இவர்கிட்ட ஒரு லாஜிக் இருக்கு மோகன்கிட்ட, அவர் அழகாக சொல்லியிருக்கார். இத்தனைக்கு இதை சுஹாசினிகிட்ட சொல்றார், உங்க புருஷன் படத்துல லாஜிக் இல்லைங்க, உங்க ஹஸ்பண்ட் மணிரத்னம் படம் வந்து ரொம்ப அபத்தமா இருக்கு, இதை நான் மணிட்டே சொல்லிட்டேன், மணிரத்னம் அவர்களிடம் சொன்னேன் அப்படிங்கிறப்ப மணி அவர்களை ஏத்துக்கல. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க ஒரு சினிமாட்டிக்காக யோசிக்கிறாங்க, அவங்க விஷுவலாக சில விஷயத்தை யோசிச்சுட்டு அதுக்கு கதையும் தேவையில்லை, லாஜிக்கும் தேவையில்லை, யதார்த்தம் தேவையில்லை, நேட்டிவிட்டி தேவையில்லை. மணிரத்னம் படங்கள் நேட்டிவிட்டி இருக்காது, லாஜிக் மிஸ் ஆகும். ஒரு ஒரு செயற்கையான டயலாக்கு, ஒரு உரையாடல், மண் வாசனை இல்லாத தன்மையுடன் கதாபாத்திரங்கள், ஒரு இந்த மாதிரியான ஒரு தன்மைகள் வந்து படங்கள் இருக்கும். அதை நம்ம தனியாக பேசலாம் மணிரத்னம் படங்கள் குறித்து. ஆனால் இப்போ நீங்கள் அஞ்சலி படத்திலேயே பாருங்களேன், அந்த படம் மோகன் சொன்னது ஒரு சின்ன லாஜிக் தான். அது எப்படிங்க மனநலம் சரியில்லாத குழந்தைய ஒரு தாய் வந்து பக்கத்து ரூமில் படுமா அப்படின்னு, அவ்வளோ மெச்சூர்டான குழந்தையாது, பதிமூணு பதினான்கு வயது கடந்த குழந்தையாது, அதுவும் மனநலம் சரியில்லாத குழந்தை. ஸோ இது நம்ம பண்பாடு பொதுவாக பழக்க நம்ம தமிழ்நாட்டு பழக்க வழக்கத்துலையும் இல்லை, தமிழ்நாட்டு குடும்பங்கள்லையும் அதுவும் மனநலம் பாதிக்கப்பட்டங்கிறப்ப ஒரு ஸ்பெஷல் கேருங்கிறப்ப கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்வார்கள் அப்படிங்கிற விஷயம் எதுலேயுமே இது பொருந்தலை. நீங்கள் ஒரு அந்த குழந்தைய ஒரு ஒரு இது இது ரொமான்டிசைஸ் பண்ணி காமிக்கணும், ஒரு சினிமாத்தனமாக காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது உருவாக்கப்பட்டிருக்கிறதுன்னு மோகன் மறுத்திருக்கிறார். இது உண்மையிலே மோகனுடைய நேர்மையை நான் பாராட்டுறேன், சுஹாசினிட்டே சொன்னது. அடுத்தது அந்த படத்தில் பாருங்களேன், மோகன் சொன்னதை விட்டுருங்க, அஞ்சலி படம் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அபத்தமான விஷயங்கள், ரொம்ப ஆபத்தான விஷயங்கள் நிறைந்த குழந்தைகள் படம். அது குழந்தைகள் நடித்த படமே ஒழிய குழந்தைகளுக்கான படம் இல்லை. குழந்தைகளை கூட்ட கூட்டமாக நடிக்க வச்சிருக்கிறாங்களே ஒழிய படம் வந்து குழந்தைகளுக்கான விஷயத்தையோ அந்த அரசியலையோ அது பேசலை. அது முழுக்க முழுக்க குழந்தைகளுக்கு எதிரான படம் தான். நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு ரெண்டு வயசு ஒன்றரை வயசு குழந்தை, பேச்சு கூட வராத குழந்தை, மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்கெல்லாம் அந்த குழந்தைய வந்து ஒரு கொடூரமாகவும் எப்படியாவது அந்த குழந்தைய எங்கேயா கொண்டு போயிருங்கன்னு சொல்லுவாங்களா? அந்த அளவுக்கு ஒரு கொடூரமாவா? இதெல்லாம் ஒரு சினிமாத்தனத்துக்காக உருவாக்கப்படுற ஒரு காட்சிகள் மாதிரி. இது ஒரு கான்செப்ட். அது தவிர்த்து இந்த குழந்தை தவிர்த்து பிற குழந்தைகளினுடைய பாத்திர படைப்பு அந்த படத்துல பாருங்களேன். மொட்டை மாடி மொட்டை மாடி அதில் ஒரு லவ் ஸ்டோரி லவ் ஸ்டோரி. பதின பத்து வயது பதினோரு வயது குழந்தைங்க வந்து ஒரு காதலுக்கு உதவி செய்கிற மாதிரியான ஒரு கான்செப்டை கொண்டு வந்து குழந்தைகள் வந்து காலேஜ் படிக்கிற அக்காவுக்கு அண்ணனுக்கு காதலுக்கு உதவி செய்கிற மாதிரியான ஒரு பாடலை இவங்க வச்சுருப்பாங்க. அப்போ இது வந்து இது எப்படி குழந்தைகளுக்கான படம்? பெரியவங்களுடைய வக்குரம், வன்மம், காதல், காமம், அவங்களுடைய இச்சைகள் எல்லாவற்றையும் குழந்தைகள் மீது திணிக்கிற படம். அந்த பதினோரு வயது குழந்தைக்கு தெரியாத உணர்வுகள் விஷயங்களை கூட இந்த சினிமா வந்து திணிக்கிற விஷயம்தான். ஏன் இல்லாட்டி குழந்தைக்கு தெரியாதான்னு ரொம்ப ரொம்ப பல பேர் கேட்கலாம். எப்படி இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்கள் குழந்தைகளுக்கு பெரியவர்களுக்கு பெரியவர்களாகும்போது தெரிய தான் போகுது, நான் மறுக்கலை. ஆனால் அந்த சினிமாக்கள் தங்களுடைய வணிக நோக்கத்துக்காக குழந்தைத்தன்மையை கொலை கொலை செய்கிறாங்க. சினிமாக்கள், மணிரத்னம் படம் இல்லை, அதுக்கு முன்னாடி வந்த படமும் சரி, அதுக்கப்புறம் படங்களும் சரி, குழந்தைத்தன்மையை கொலை செய்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த பாண்டியராஜ் பசங்கன்னு ஒரு படம் எடுத்தார். அந்த படத்துல அந்த நாலு பசங்களும் கடைசி வரையும் பசங்களாக தான் இருப்பாங்க, அந்த பெரிய பசங்களா மாற மாட்டாங்க. அந்த படத்துல லவ் ஸ்டோரி இருக்கும், அது வேற மாதிரி ஸ்டோரியா போகும். பசங்க வந்து ஸ்கூல்ல படிக்கிறது அந்த பத்து வயசுல அவனுக்கு என்ன பிரச்சனை இருக்கும்? இவன் பென்சில் எடுத்துட்டான், மிஸ் இவன் என்னை இடிச்சிட்டான், இவன் கிளாஸ் லீடரா இருக்கிறான், இவன் நல்லா படிக்கிறான், அவன் மேல பொறாம பொண்ணு, இவன் என்னோட ரெண்டு மார்க் கூட வாங்கிட்டான், இவன் என்னை ஸ்போர்ட்ஸ்ல முந்திட்டான், இவனை டீச்சர் பாராட்டிட்டார். இதுதான் பத்து வயசு பையனுடைய உலகமாக இருக்கும். ஒரு குழந்தையின் உலகம்ங்கிறது அதுதான். நீங்க குழந்தைகளுக்கான படம்னா இதைத்தான் குழந்தைகளுக்கான படமா எடுக்கணும்.
நீங்கள் குழந்தைகளுக்கான படம்னு உங்கள் லவ், உங்கள் செக்ஸ் ஃபீலிங்கு, உங்களுடைய வக்குரம், வன்மம், இதையெல்லாம் குழந்தைகளுக்கு நுடைய பேச வைக்கிறது, குழந்தைகளை கெட்ட வார்த்தை பேச வைக்கிறது, குழந்தைகளை லவ் ஃபீலிங் பேச வைக்கிறது, குழந்தைகளை லவ் லெட்டர் கொடுக்க வைக்கிறது, இந்த மாதிரியான கான்செப்டில் திரைப்படங்கள் குழந்தைகளை எல்லாம் ஒரு மிகப்பெரிய வன்கொடுமைக்கு உள்ளாக்கி இருக்கிறாங்க. இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தஞ்சு தொண்ணூறுகளுக்கு பிறகே இந்த மாதிரியான கான்செப்ட் தான் நடக்கும். குழந்தைங்க வந்து லவ்வுக்கு உதவுறது, அண்ணன் லவ்வுக்கு உதவுறது, பக்கத்து வீட்டுக்கு லவ்வுக்கு உதவுறது, இப்படி குழந்தைகளை காண்பிக்கிறது. இந்த மாதிரியான கான்செப்ட்ல தான் அஞ்சலி திரைப்படம் எல்லா விதமான வன்கொடுமையும் குழந்தைகள் மீது பண்ணியிருக்கு. இப்போ நம்ம அந்த படத்தை ஒரு மீளாய்வு செஞ்சு பாருங்க, ஒரு திறந்த மனதுடன் குழந்தைகள் குறித்த கதாபாத்திரம் எவ்வளோ ஒரு கேவலமாக, ஒரு அபத்தமாக, ஆபத்தமாக உருவாக்கியிருப்பாரு. அந்த மாதிரி குழந்தைகள் நம்ம வீட்டில் நம்ம வச்சிருக்க நினைப்போமா? அந்த நம்ம அந்த படத்தில் வர மாதிரி ஒரு குழந்தை நம்ம வீட்டில் இருக்கிறத நம்ம விரும்புவோமா? வீட்டில் இருக்க லவ்வுக்கு உதவி செய்கிற மாதிரியான கான்செப்ட்டு, லெட்ரு கொடுத்து உதவிக்கிட்டு இருக்கிற மாதிரியான கான்செப்டில் ஒரு குழந்தை நம்ம வீட்டில் இருக்கிறத விரும்புவோமா நம்ம? ஆனால் அந்த படத்தில் அப்படி தான் குழந்தைகளை காமிப்பாங்க. அப்புறம் அது குழந்தைகளுக்குள்ளேயே பெரிய கேங் ஃபைட் வர மாதிரி, ஹீரோயிஸாக ஃபைட்டு மாதிரி, அதில் ஒருத்தன் ஹீரோ மாதிரி. அப்போ இவ்வளோ ஒரு தப்பான கான்செப்டை குழந்தைகளுக்கான படங்களை பட்டியலில் இத்தனை காலமாக நம்ம அஞ்சலியை பார்த்துருக்கோம். அது குழந்தைகள் மீது வன்கொடுமை நிகழ்த்திய படம். குறிப்பாக ஒரு மனநலம் குன்றிய ஒரு குழந்தையின் மீது அது ஒரு வன்கொடுமை நிகழ்த்தியிருக்கு. ஏதோ ஒரு மனநலம் குன்றிய ஒரு குழந்தையை அந்த சமூகம் வந்து அப்படியே அப்புறப்படுத்திடணும், கொலை செஞ்சிடணும், விரட்டிடணும், ஐயோ ஆபத்துன்னு பதறுகிற மாதிரியான ஒரு ரொம்ப ஒரு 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 மனநலம் குன்றிய ஒரு குழந்தை பிறந்துட்டா அந்த உலகத்தில் என்ன பண்ணுறதுன்னு ஒரு அப்படியே ஒரு தேவையில்லாத அச்சத்தை, ஒரு இல்லூஷன் வேர்ல்டை உருவாக்குற படம். திரைப்படங்கிறது ஒரு மனதை வந்து ஆற்றுப்படுத்தணும், ஆறுதல்படுத்தணும், ஒழுங்குபடுத்தணும். இப்படி ஒரு பதபதைப்பை உண்டு பண்ணுறது, இல்லாத ஒரு இல்லூஷனை உண்டு பண்ணுறது, இது மாதிரியான விஷயங்களை செய்வதுங்கிறது நல்ல படைப்புக்கு அழகல்ல. அந்த விதத்தில் அஞ்சலிங்கிறது இப்போ யோசித்து பார்த்தா எல்லா அபத்தங்களையும் ஆபத்துகளையும் உள்ள படம். நான் ஏன் இவ்வளோ விரிவாக பேசுனா, அந்த படத்தை குழந்தைகள் படம்னு நம்ம சொல்லுவோம். மற்ற மணிரத்ன படம் மாதிரி மற்ற மணிரத்ன படத்தில் லவ், செக்ஸு எல்லாம் இருக்கும், டபுள் மீனிங்கு எல்லாமே இருக்கும். ஆனால் அது குழந்தைகள் படங்கிற பேரில் வரல. இது குழந்தைகள் படங்கிற பேரில் வந்தும் ரொம்ப ஒரு ஆபத்தான படமாக, குழந்தைகள் மீது வன்கொடுமை நிகழ்த்திய ஒரு படமாக தான் பார்க்கணும். அதுக்கான லீடை எனக்கு மோகன் கொடுத்துருக்காரு. மோகன் சொன்ன அந்த லாஜிக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நேர்மையாக சொல்லியிருக்கார். மணிரத்னம் அவர் ஃப்ரெண்டாகவே இருந்தாலும் மணிரத்னம் செஞ்ச லாஜிக்கு மணிரத்னம் படத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை, நான் நடிக்க மாட்டேன் அப்படிங்கிறது சுஹாசினியிடமே சொல்லியிருக்காரு. சுஹாசினி அதுக்கு ஒரு நேர்மையான பதிலை தந்திருக்கலாம், இல்லை அதை மறுத்து பேசியிருக்கலாம், இல்லை ஓகே நீங்கள் சொல்கிற லாஜிக் கூட கரெக்டு தான் ஒரு நேர்மையாக ஒப்புக்கொண்டலாம். எதுவுமே பண்ணாமல் ஒரு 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 ஆங்கராக ட்ரை பண்ணுற ஒரு மட்டமான ஒரு ஆங்கர் மாதிரி ஏதோ சம்மந்தம் இல்லாமல் ஆக்சுவலி அதை ரகு சொல்லியிருந்ததை விட நீங்கள் சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும், ரகுவரன் நல்லா பண்ணாரு அப்படின்னு திருப்பி திருப்பி மோகன் சொல்ல வர கான்செப்டுக்குள்ளேயே வராமல் சுஹாசினி எங்கெங்கேயோ போய் சமாளிச்சாங்க பாவம். இல்லை இவங்க சொன்ன லாஜிக்கு அந்த டெப்த்து சக சுஹாசினிக்கு புரியலையான்னு தெரியல. ஒருவேளை நம்ம தெரியாமல் பேசக்கூடாது. சுஹாசினிக்கு இவர் பேசுகிற அந்த ஆழமான அந்த நுட்பமான பார்வை சுஹாசினிக்கு இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா மோகனுடைய பேச்சில் நல்ல ஒரு வாசிப்பு, ஒரு சைக்காலஜி, ஒரு உளவியல் தன்மை தெரியுது. அந்த பார்வை சுஹாசினிக்கு இல்லாமல் இருந்திருக்கலாம். அதனால் மோகன் பேசுவதே புரியாமல் அவங்க சம்மந்தம் இல்லாமல் நம்ம அப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம்னு பேசியிருந்தாங்க. சரி ஓகே, அது அவங்களுடைய லெவல். ஆனால் மோகன் ரொம்ப ஒரு தரமான, கண்ணியமான, ஒரு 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 நேர்மையான ஒரு படைப்பாளியாக இருந்திருக்கிறார். இவ அதை வந்து ரொம்ப இவ்வளோ ஓப்பனாக சொல்லியிருக்கிறார்.
நான் ஏன் இந்த படத்தில் நடிக்கலைங்கிறதுக்கு அவர் அப்படி சொல்லியிருப்பதன் மூலமாக குழந்தைகள் சினிமான்னு இதுவரையும் வந்தது எல்லாமே குழந்தைகளுக்கு மீதான வன்கொடுமை நிகழ்த்தியது என்பதை நம்ம செய்வதற்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருச்சு. ரொம்ப ஆதி காலத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா அதுவும் அதுக்கு மேலே காமெடியாக இருக்கும். அஞ்சு வயசு குழந்தையா இருக்கும், வாழ்க்கை என்றால் என்ன, தத்துவம் என்றால் என்ன, கடவுள் நம்பிக்கை என்றால் என்னன்னு அறுபது வயசு பாட்டி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும். ஔவையார் மாதிரி பேசும் ஆறு வயசு குழந்தை. இந்த குழந்தையும் தெய்வம் இந்த படம்லாம் வந்துச்சு, குட்டி பத்துமிலாம் நடிச்சிருந்தாங்களா அது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்க வந்து இப்படி பெரிய குடும்ப சுமையிலிருந்து தத்துவம்னா என்ன, எப்படி இருக்கணும் தெரியுமா, இதைத்தான் எங்கள் டீச்சர் சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு அது ஒரு பத்து வயசு குழந்தை மாதிரியே பேசாது, ஏதோ பெரிய உலகத்துக்கே அட்வைஸ் சொல்ற மாதிரி பேசும். ஸோ அதுவும் குழந்தைத்தன்மை கிடையாது. குழந்தைத்தன்மைங்கிறது ஒரு இன்னசென்ஸுங்க. அறியாமைங்கிற அந்த ஃபீலிங்கை குழந்தையா இருக்கும்போது அந்த குழந்தைங்க அனுபவிச்சிடணும். நிறைய விஷயங்கள் தெரிய தெரிய இந்த உலகத்தில் நம்ம நிறைய விஷயத்தை அனுபவிக்க முடியாது. ஒரு ரசிகனா அந்த குழந்தை இருக்கும், அம்மாவினுடைய ரசிகனா இருக்கும், அப்பாவின் ரசிகனா இருக்கும், தன்னை நேசிக்கிற எல்லாரும். அந்த குழந்தைக்கு வந்து இவங்க யாரு, நம்மவங்களா வேறவங்களா, நமக்கு வேண்டப்பட்டவங்களா, நல்ல அதெல்லாம் தெரியாத ஒரு கள்ளங்கபடமற்ற வயது. அந்த இன்னசென்ஸோட குழந்தைகளை காமிக்கணும். போக போக அந்த குழந்தைக்கு எல்லாம் தெரிஞ்சிடும். நல்லவன் யாரு, கெட்டவன் யாரு, பணம் கொடுக்கறது ஏழை பணக்காரன், அவன் இவன், இது எல்லா இதுவும் வந்துடும். அதுக்கப்புறம் அந்த குழந்தை பக்குவப்பட்டு நல்லா மனிதனாக வர்றதுங்கிறது ஒரு அது வளர்ற விதத்தை பொறுத்து இருக்கு. ஸோ அந்த திரைப்படங்களை ரொம்ப செயற்கையாக குழந்தைத்தன்மையவே காண்பிப்பதில்லை. குழந்தைன்னா உடனே கடவுள் ரேஞ்சுக்கு பேசுவாங்க, குழ குழந்தைக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி. இல்லைன்னா அந்த மணிரத்னம் மாதிரி படங்களை குழந்தைகளை வந்து இப்படி ஏதோ ஒரு லவ்வுக்கு உதவுற மாதிரி, இல்லைன்னா மனநோயாளி மாதிரி, இந்த மாதிரி ஒரு ஒரு ரொம்ப அபத்தமாக ஆபத்தமாகவும் காமிச்சிருக்கிறாங்க. ஸோ மோகன் சொன்ன அந்த ஒரு வார்த்தை லீடுல இருந்து நான் ஒரு சினிமா பகுப்பாய்வாளனா, ஒரு சினிமா ஒரு ஒரு ஊடகத்தை நடத்துகிறவனா நான் பார்க்குற விதம், குழந்தைகளுக்கான சினிமான்னு இதுவரையும் வந்த சினிமாக்களை பாருங்க. அதில் உண்மையில் குழந்தைகள் குழந்தைகளாக இருந்திருக்கிறாங்களா, இல்லை பெரிய மனுஷனுங்க மாதிரி தத்துவம் சொல்லிக்கிட்டு இருந்திருக்கிறாங்களா, அது யதார்த்தமா இருக்கா அபத்தமா இருக்கா? அதே சமயம் குழந்தைகளை எவ்வளவு மிஸ்யூஸ் பண்ணி இது வரையும் திரைப்படங்கள் வந்திருக்கு. அஞ்சு வயசு குழந்தை லவ் லெட்டர் கொடுக்கறது, பத்து வயசு குழந்தை லவ் லெட்டர் கொடுக்கறது, வயலன்ஸாக பேசுறது, கெட்ட வார்த்தை பேசுறது, இவங்களுடைய ஜோக்குக்காக குழந்தைகளை வந்து கோமாளிகளாக காமிக்கிறது, கொடூரர்களாக காமிக்கிறது, இந்த மாதிரிலாம் நிறையா வந்திருக்கு. ஸோ ஒரு வளர்ந்த சமூகம், ஒரு பண்பட்ட சிவில் சமூகங்கிறது இந்த மாதிரி பழைய கால தவறுகளிலிருந்து திருத்தி நம்ம அடுத்த கட்ட மேம்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு போகணும். அதுக்கு சினிமாக்களும் அதுக்கு நமக்கு துணை புரியணும் அப்படிங்கிறதான் என்னுடைய விருப்பம். ஏன்னா ஒரு இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்புலாம் திருநங்கைகளை அவ்வளோ இழிவுபடுத்தி எவ்வளோ திரைப்படம் வந்தது. கடைசியாக திருநங்கைகளை இழிவுபடுத்தி வந்த படம் அந்த சங்கர் எடுத்த ஐங்கிற ஒரு திரைப்படம். அதுக்கப்புறம்லாம் அவ்வளோவா வருவது கிடையாது. அதுக்கப்புறம் ரஜினிகாந்த் கூட தர்பாரில் திருநங்கைகளை புகழ்ந்து பாடுற மாதிரி ஒரு பாட்டு, திருநங்கைகளாம் சேர்ந்து ஏ இவர் எங்காலிடின்னு கண்ணுல திமிரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு அந்த ரயில்வே ஸ்டேஷன் பாட்டில்.
ஏய், என்னங்கடி ஹிந்தியில பாடிக்கிட்டு? தலைவன் எங்க ஆளு, நீ ஒத்து.
ஸோ திருநங்கைகளை விமர்சிக்கக்கூடாது, அது ஒரு சிவில் சமூகத்தின் அழகு இல்லை, அது ஒரு நாகரிகமான பண்பு கிடையாதுங்கிற கான்செப்ட் இப்போ வந்துருச்சு. பெண்களையும் பாடி ஷேமிங்லேருந்து பண்ணி எத்தனையோ படங்கள் பாடல்கள்லாம் வந்திருக்கு. எல்லா பாடல்களுமே கிட்டத்தட்ட அப்படிதான். இப்போல்லாம் அதெல்லாம் கொஞ்சம் கேள்வி கேட்குற அளவுக்கு இன்னைக்கு ஃபெமினிஸ்டுகள், பெண்ணிய சிந்தனையாளர்கள்லாம் வந்துட்டாங்க. அதே போல் மாற்றுத்திறனாளிகளை இழிவுபடுத்துவது, சாதியை சொல்லி செய்கிற தொழிலை சொல்லி இழிவுபடுத்துவதெல்லாம் நகைச்சுவைங்கிற பேரில் நம்ம சிரிச்சு வந்திருக்கோம். அதையெல்லாம் இப்போ எவ்வளோ பண்பட்டு இப்போ அந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுங்கிற ஒரு உணர்வோடு இன்னைக்கு சில படைப்புகள், சினிமா இயக்குநர்கள் வந்துகிட்டு இருக்கிறாங்கிறதும் ஆரோக்கியமான விஷயம்தான். இருந்தாலும் கடந்த காலத்தில் நாம் பல பிற்போக்குத்தனமான, ஆணாதிக்க, ரொம்ப ஒரு வக்கரம் பிடிச்ச வன்மமான காட்சிகளை நகைச்சுவைங்கிற பேரில், சென்டிமெண்ட்டுங்கிற பேரில் கமர்ஷியலுக்காக பல படங்களை ரசிச்சிருக்கோம், பல படங்களை இயக்கியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம மீளாய்வு செய்தாதான் வருங்காலத்தில் இது மாதிரி தவறுகளை சரி செய்ய முடியும். அந்த விதத்தில் மோகன் அவர்களுக்கு என்னுடைய நன்றி. உங்களை மாதிரி நபர்கள் இன்னைக்கு வெளிப்படையாக அந்த மாதிரி உண்மைகளை பேசி ஒரு ஆய்வு செய்வது தமிழ் சினிமாவுக்கு ஒரு நல்ல ஒரு பாடமாகவும் இருக்கும், நல்ல ஒரு வாய்ப்பையும் தரும்னு நினைக்கிறேன் நல்ல சினிமாக்கள் வருவதற்கு. இது போன்ற பல்வேறு சினிமா தொடர்பான செய்திகள், ஆழமான அலசல்கள், விரிவான விவாதங்கள், சுவாரஸ்யமான தொகுப்புகள்னு உங்களை தொடர்ந்து இந்த மாதிரி செய்திகள் வரணும்னா ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நம்ம உறவினர்கள் நண்பர்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி.